மகாநதி சீரியலில் இப்போ நிவின் அண்ட் யமுனா ரெண்டு பேருமே சத்தம் போட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன அப்படி ஒரு கரிசனம் காவேரி மேலே? எதுக்காக போயிட்டு தண்ணி கூடலாம் தூக்குறீங்க? அங்கிட்டு திரும்பி பார்த்தா இங்கிட்டு திரும்பி பார்த்தா நீங்கள் எப்போ பார்த்தாலுமே காவேரியை தான் பார்த்துட்டு இருக்கீங்க, இது உங்களுக்கே சரியா இருக்கா அப்படின்னு உடனே நிவின் சொல்கிறாரு, ஏற்கனவே கான்ட்ராக்ட் விஷயத்தை ஓன்ட்ட சொல்லி நீ போய் அங்கே சொல்லி இதனால தான் பெரிய பிரச்சனை. இப்போ விஜய் காவேரி பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. அதனால தான் நான் எல்லா உதவியும் காவேரிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நீ நினைக்கிற மாதிரி எந்த ஒரு அசிங்கமான கெட்டமான கெட்ட எண்ணமும் எனக்கு கிடையாது. ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி உனக்கு வந்து கொஞ்சம் கூட இல்லை பாத்தியா? இத்தனைக்கும் காவேரி உன்னோட அக்கா, அவள் வாழ்க்கை அப்படி நம்மளால வீணா போச்சு அப்படின்னு நீ நினைக்கல பாத்தியா? ஏதாவது இதுக்கு மேலே போயிட்டு காவேரி கிட்ட சொல்லுவேன் கேட்பேன் அப்படின்னு பிரச்சனை பண்ணு வச்சுக்கோ, நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு நிவின் வந்து அங்கேருந்து போயாச்சு. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இப்போ காவேரி போயிட்டு இந்த எக்ஸிபிஷனில் இந்த எக்ஸ்போ எக்ஸ்போ இருக்கு இல்லையா, அதில் போயிட்டு ஸ்டால் வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போனோன்னா எக்ஸ்போவில் அந்த இதெல்லாம் முடிஞ்சிருச்சுமா ஸ்டால்லாம், அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம் தான் அப்படின்னா, சார் ஒரு சின்ன பிஸ்னஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமே அப்படின்னு காவேரி அதை பற்றி பேசிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்ததாக என்ன நடக்குதுன்னா, இப்போ வெண்ணிலாவோட மாமாவை பார்க்குறதுக்கு விஜய் போகிறாரு. ஒரு வழியாக கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ மாமா சொல்கிறாரு, என்ன வெண்ணிலா உயிரோட தான் இருக்காளா? வெண்ணிலா உயிரோட இருக்குன்னு சொல்கிறது என் அக்காவே உயிரோட இருக்க மாதிரி எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, அவளை எப்போ பார்ப்போம் அப்படின்னு இருக்குது தம்பி அப்படின்னா. அப்படியா, சரி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வெண்ணிலா விரும்பினேன் உண்மைதான், ஆனால் எனக்கு இப்போ ஒரு ஃபேமிலி வந்துருச்சு, ஆனால் அவள் எதையுமே புரிஞ்சுக்காம திரும்ப திரும்ப பேசினதே பேசிகிட்டு இருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், ப்ளீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருங்க எப்படியாவது, என்ன செலவானாலும் அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்ல, கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன் தம்பி, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, வெண்ணிலா உயிரோட இருக்கான்னு சொன்னதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது, நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக கொடுத்துட்டு விஜய் வந்து அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இந்த பக்கம் வந்து காவேரிக்கு விஜய் வந்து கால் பண்ணுறாரு. ஸோ அப்போ தான் காவேரி வண்டியில் வந்துட்டுருக்காங்க. அப்போது உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமாவை போய் பார்த்துட்டு வந்துட்டேன், எல்லாம் உனக்கு சந்தோஷமான விஷயம் தான், அவர் ரொம்ப கிளாரிட்டியாக பேசுகிறாரு, ப்ரியாரிட்டி கொடுக்குறாரு, கண்டிப்பாக நான் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னு. அப்புறம் என்ன, புருஷனோட சேர்ந்து வாழ போகிறீங்க, சந்தோஷம் தானே அப்படின்னோடனே, எனக்கு என்ன சந்தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிற காவேரி, சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன வெயிலில் எப்படி அப்படின்னு உடனே, நான் வந்து அப்பள பிஸ்னஸ்க்காக அதை இப்போ போயிட்டுருக்கேன் அப்படின்னோடனே, என்னோட ஒய்ஃப்னே விஜயோட ஒய்ஃப் இப்படி வெயிலில் ஒரு அப்பள பிஸ்னஸ்க்காக அலையலாமா அப்படின்னு சொல்லி விஜய் கேட்க, நீங்கள் வேணா பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ உனக்கு வேர்த்துச்சு அப்படின்னா, இங்கே எனக்கு வேர்க்குதுடி, நீ வெயிலில் இருக்காத வீட்டுக்கு போ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி நீங்கள் வந்து ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி திரும்பவுமே சொல்ல, சரி சரி நான் எதுவாக இருந்தாலும் நான் சீக்கிரமே வந்துடுறேன் அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ நாள் நீ சொல்லிட்டு இருப்பல்ல விளையாட்டுத்தனமா சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கீங்க விஜய் அப்படின்னு, இனிமேல் நான் பொறுப்பாக இருப்பேன் காவேரி அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. சரி சரி ரோட்டில் நிற்கிறேன், எனக்கு ஒரு கிஸ் கொடுத்துட்டு போ அப்படின்னு, ரோட்லையா அப்படின்னு சொல்ல ஃபோன்லேயே வந்து கிஸ் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷத்தில் வந்து விஜய் ரோட்லேயே துள்ளி குதிக்கிறாரு. இன்னுமே காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் எவ்வளோ சந்தோஷப்பட போகிறாரோ, அதையுமே காவேரி எப்போ சொல்ல போகிறாங்களோ. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.